இந்தியாவின் முதல் பொது உடைமை சிந்தனையாளர், முதல் கம்யூனிஸ்ட் சிங்காரவேலர் ஆவார். சிந்தனை செம்மல் சிங்காரவேலருக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். சாதிய கட்டமைப்பை தகர்க்க வேண்டும், பாட்டாளி வர்க்கத்தை ஒருங்கிணைக்க வேண்டும், அதன் மூலம் இங்கே ஒரு பொது உடைமை சமூகத்தை வென்றெடுக்க வேண்டும் என்று கனவு கண்டவர் சிந்தனை செம்மல் சிங்காரவேலர். அவருடைய நினைவு நாளில், பிறந்த நாளில் பொது உடைமை சிந்தனையை இம்மண்ணில் மென்மேலும் வளர்த்தெடுக்க, பாட்டாளி வர்க்கத்தை ஒருங்கிணைக்க, சாதியற்ற பொது உடைமை சமூகத்தை கட்டமைக்க விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறோம். அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து இம்மண்ணில் தலைதூக்கி இருக்கிற சனாதனத்தை விரட்டியடிக்க உறுதியேற்க வேண்டும் என்றும் அறைகூவல் விடுக்கிறோம். வருகிற பிப்ரவரி 23 அன்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஒப்புகை சீட்டுடன் வாக்குப்பதிவு எந்திரத்தை பயன்படுத்த வேண்டும் இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி தோழமை கட்சி தலைவர்களையும் ஒருங்கிணைத்து ஆர்ப்பாட்டம் நடத்த இருக்கிறோம். சென்னையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் நான் பங்கேற்கிறேன். மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் 100 விழுக்காடு விவிபேட் என்கிற ஒப்புகை சீட்டுடன் இணைக்கப்பட வேண்டும். வாக்காளர்கள் வாக்களித்த பின்னர் அந்த ஒப்புகை சீட்டை வாக்குப்பெட்டியில் போட்டு அதனை எண்ணி தேர்தல் முடிவை அறிவிக்க வேண்டும் என்று india கூட்டணி ஏற்கனவே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. அந்த தீர்மானத்தை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பிப்ரவரி 23 அன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
அதான் EVM முழுமையாக தடை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை ஒரு புறம் இருக்கிறது. அதற்கு மாற்றாக பழைய பேலட் முறை, வாக்குச்சீட்டு முறை கொண்டு வர வேண்டும் என்ற கருத்தை பலர் முன்வைக்கிறார்கள். india கூட்டணியில் அதிலிருந்து சற்று மாறுபட்டு மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை பயன்படுத்தலாம், EVM பயன்படுத்தலாம். ஆனால் அது 100 விழுக்காடு ஒப்புகை சீட்டு என்கிற வாக்களித்த பின்னர் பெறுகிற ரசீது, VVPAT என்று சொல்லப்படக்கூடிய ஒப்புகை சீட்டு எந்திரத்துடன் இணைக்கப்பட வேண்டும். அவ்வாறு இணைக்க பெற்று மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தை பயன்படுத்தலாம் என்பது india கூட்டணியின் ஆலோசனை. அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. அதனை வலியுறுத்தி 23ஆம் தேதி ஆர்ப்பாட்டம். வட இந்திய மாநிலங்கள் முழுவதும் பாஜக வலுவாக இருக்கிறது என்ற ஒரு தோற்றத்தை, ஒரு மாய தோற்றத்தை அவர்கள் திரும்ப திரும்ப உருவாக்க பார்க்கிறார்கள். அதற்கு ராமர் பெயரை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள், ராமர் கோவிலை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் உண்மை நிலவரம் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறது என்பதை உணர்த்தக்கூடிய போராட்டமாகத்தான் மீண்டும் விவசாயிகளின் போராட்டம் வெடித்திருக்கிறது. அந்த போராட்டத்தை நசுக்குவதற்கு பாஜக அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறது. ஆனாலும் அதனையெல்லாம் மீறி விவசாயிகளின் போராட்டம் ஒரு யுக புரட்சியாய் மாறி வருகிறது. அந்த போராட்டம் வெல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி வாழ்த்துகிறது. இது போன்ற மூடத்தனத்தை உயர்த்தி பிடிக்கிற கும்பல் தான் சனாதன கும்பல். இது போன்ற தீட்டு கழிக்கும் மூட செயல்களை சனாதன கும்பல் வெளிப்படையாக செய்வது வன்மையான கண்டனத்திற்குரியது. நாடு எங்கே போய்கொண்டிருக்கிறது என்பதை இதன் மூலம் நாட்டு மக்கள், உழைக்கிற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டின் கதி என்ன ஆகும் என்பதை இது போன்ற செயல்களில் இருந்து அப்பாவி ஏழை எளிய உழைக்கும் இந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் கூடாது, அது அதிபர் ஆட்சி முறைக்கு வழிவகுக்கும், நாடாளுமன்ற ஜனநாயகத்தை முற்றாக சிதைத்துவிடும். அதன் மூலம் இந்திய அரசமைப்பு சட்டத்தை அவர்கள் நீர்த்து போகச் செய்வார்கள், அதனை தூக்கி எறிந்து விடுவார்கள் என்கிற அச்சம் மேலோங்கி இருக்கிறது. ஆகவே அதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடுமையாக எதிர்க்கிறது. நாளை ராம்நாத் கோவிந்த் அவர்களை நேரிலே டெல்லியில் சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே அந்த கோரிக்கை மனுவை மீண்டும் விரிவாக நாங்கள் தயாரித்திருக்கிறோம். அந்த கோரிக்கை மனுவை அவரிடத்திலே சமர்ப்பிக்க இருக்கிறோம்.